மட்டக்களப்பு வந்தாறுமூலை அருள்மிகு ஸ்ரீ சிவமுத்துமாரியம்மன் ஆலய வருடாந்த திருச்சடங்கு பெருவிழா 2015 14.07.2015 ஆரம்பமாகி 17.7.2015 இன்று மூன்றாம் நாள் சடங்கை முன்னிட்டு பால்குட பவனியும் விசேட பால் அபிஷேக பூஜையும் நிகழ்த்தப்பட இருக்கின்றது.
நானே நானே அதே தீயும் நானே, பூமியும் நானே, காற்றும் நானே, மழை நீர் நானே, யாவும் நானே, சிருஷ்டித்தேனே நானே சர்வம் தான்.
காலை அம்பாளுக்கு பூஜைகள் அனைத்தும் நிறைவு பெற்றது.
சிவசங்கரி அபயங்கரி பவநாசினி சுகதாயினி சுதாவர்ஷினி சதாஹர்ஷினி ஸ்துதி பிரியே நானே.
அதனைத் தொடர்ந்து பால்குட பவனி நிகழ்வு இடம்பெறுவதற்காக அம்பாள் அடியவர்கள் அனைவரும் களுவன்கேணி வீதி ஊடாக பிரதான வீதியை அடைந்து
சுகபாஷினி மதநாசினி மிருதுஹாசினி காமரூபிணி ஜனரஞ்சனி அசுரகஞ்சனி சிவப்பிரியே நானே. சுகபாஷினி மதநாசினி மிருதுஹாசினி காமரூபிணி ஜனரஞ்சனி அசுரகஞ்சனி சிவப்பிரியே நானே. மதுரை நகரில் மீனாட்சி நானே, காஞ்சி காமாட்சி நான், காசியில் விசாலாட்சி நானே, சங்கரி ஸ்ரீலட்சுமி நான்.
கொல்லூரில் நிற்கும் மூகாம்பாள் நானே, சிருங்கேரி சாரதை நான், அருளும் துர்கா பரமேஸ்வரி நான், மைசூரில் சாமுண்டி நான், நானே.
பிரதான வீதி ஊடாக வந்தாறுமூலை ஸ்ரீ மருங்கியடி சித்தி விநாயகர் ஆலய முன்றலை அடைந்து அங்கு விநாயகருக்குரிய பூஜைகள் இடம்பெற்று
ஜனனம் நானே, மரணம் நானே,
பால்குடம் ஏந்தியவாறு பக்தர்கள் விநாயகருடைய ஆலயத்தை சுற்றி
ஜெகன்மாது நான், ஜீவதாது நான், சுக்ர பிரீதி நான், இஷ்டதாகி நான், புவியில் வாழ்கின்ற உயிர்கள் தொழுகின்ற கிராம தேவதை நான். ஜெகன்மாது நான், ஜீவதாது நான், சுக்ர பிரீதி நான், இஷ்டதாதி நான், புவியில் வாழ்கிற உயிர்கள் தொழுகிற கிராம தேவதை நான். அன்னையின் பார்வைக்கு அர்த்தங்கள் என்ன அறிவது கடினம். அடியவர் வாழ்க்கையில் ஆனந்தம் சேர்த்தல் அவளது இஷ்டம்.
அங்கிருந்து பிரதான வீதியூடாக வந்தாறுமூலை ஸ்ரீ சிவமுத்துமாரியம்மன் ஆலயத்தை நோக்கி இப்பொழுது பால்குட பவனியானது சென்று கொண்டு இருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது.
அறிந்தவர் உண்டோ? தாயின் திருவுள்ளம் தோற்பதும் உண்டோ? அன்பரை காத்திட அமைந்தது தெய்வம். அம்மனின் காலடி வணங்குதல் செல்வம். ஆனந்த பைரவி காத்யாயினி அமிர்தவர்ஷினி சிவமோகினி.
ஆயன் சகோதரியே ஆஸ்தான மாரிமுத்தே, மாயன் சகோதரியே மாரிமுத்தே வாருமம்மா. நாரணன் தங்கையரே நாயகியே மாரிமுத்தே, காரணிய சங்கரியே மாரிமுத்தே வாருமம்மா. மாரி பகவதி மக்கள் முகம் பாருமம்மா. பார்வதி அம்பிகையே பாலர்களை பாருமம்மா. பேரோ பெரியதம்மா பிள்ளை முகம் பாருமம்மா. காளி தூரந்தரியே கண்ணெடுத்து பாருமம்மா. மயிலை கோலவிழி தேவி எம்மை காருமம்மா. மகிமை படைத்தவளே ஏழைகளை காருமம்மா. கைவிட்டால் யாரும் இல்லை கை கொடுத்து காருமம்மா. கனகமணி சுந்தரியே மனசு வச்சு காருமம்மா. உத்தர மேரூரின் சக்தி பதம் தாருமம்மா. ஊரார்க்கு நோயழிக்கும் வேப்பிலையை தாருமம்மா. தேடி வரும் ஜனங்களுக்கு திருச்சாம்பல் தாருமம்மா. மங்கையரை ஆதரித்து குங்குமத்தை தாருமம்மா. சிதம்பரத்து பூமியிலே குடிகொண்ட செல்லியம்மா, கொண்டு வரும் கரகத்திலே வந்து கூடிக்கொண்டவளே. வேப்ப மர நிழல் தேடி வீடு கண்ட மாரியம்மா, தீமிதிக்கும் தீயினிலே பூவாக இருக்கும் அம்மா. ஆனைமலை எல்லை விட்டு கண்ணகியே வாரும் அம்மா. ஏழு கடல் தாண்டி எங்களிடம் வாரும் அம்மா. வடகோடி எல்லை விட்டு நடுவீடு வாரும் அம்மா. வானத்து எல்லை விட்டு வாரும் அம்மா எங்கள் தலம். ஆரல்வாய் மொழி ஊரின் அம்மனே அம்பிகையே, அஞ்சு தலை நாகம் அம்மா அழகாக கூடை பிடிக்கும். 10 தலை நாகம் அம்மா பாங்காக கூடை பிடிக்கும். பாம்பும் பயந்திருக்கும் நாகாத்தா சந்நிதியில். கூடலூர் மாரியம்மா கொடிய விஷம் தீரும் அம்மா. பாம்பு கடிச்ச விஷம் பட்டணவே தீரும் அம்மா. நாகம் கடிச்ச விஷம் நாயகிய தீரும் அம்மா. கொடிய விஷங்கள் எல்லாம் குலதேவி நீ இறக்கு. ஊத்துக்காடு எல்லையம்மா உத்தமியே வாருமம்மா.
தொடர்ச்சியாக வந்தாறுமூலை நிர்முக பிள்ளையார் ஆலயத்தை அடைந்து
உடுக்கை பிறந்ததம்மா உத்ராட்ச பூமியிலே. பம்பை பிறந்ததம்மா பளிங்குமா மண்டபத்தில்.
ஆலயத்தை வலம் வந்து மீண்டும்
மத்தளம் பிறந்ததம்மா மாதானி நடக்கையிலே. பாளையம் கோட்டை என்னும் பதிமேவும் ஆயிரத்தம்மா. குழலும் பிறந்ததம்மா பூங்காற்று மேடையிலே. யாழும் பிறந்ததம்மா ஓங்கார ஓசையிலே. பெருவங்கியம் பிறந்ததம்மா மங்கள சந்நிதியில். கும்மிடி பூண்டி நகர் ஏகானொலி வாருமம்மா. குங்குமம் பிறந்ததம்மா கோமளை உன் சிரிப்பில்.
சாம்பல் பிறந்ததம்மா சதுர்வேத மாளிகையில், வேம்பு பிறந்ததம்மா வினை தீர்க்கும் எல்லையிலே. காந்தளூர் மூவழகு அரசியே வாருமம்மா, கைவாள் பிறந்ததம்மா கனலும் சமர்க்களத்தில், சூலம் பிறந்ததம்மா சுழலும் போர்க்களத்தில், மழுவும் பிறந்ததம்மா மாற்றாரின் கோட்டையிலே.
அங்கிருந்து பிரதான வீதியூடாகச் சென்று களுவன்கேணி சந்தையை அடைந்து ஆலையடி வீதியூடாக
திருவெறும்பூர் அரசு காத்த பிடாரியே வாருமம்மா, தீச்சட்டி கொண்டு வந்தோம் தேவி முகம் பார்க்கலையோ, கரகம் கொண்டு வந்தோம் காளி முகம் பார்க்கலையோ, திருநீர் பூசிக்கொண்டு தேடி வந்தோம் பார்க்கலையோ. விருது நகர் உச்சி மா காளி வாருமம்மா, வேப்பிலை தான் அடித்து வேண்டும் குரல் கேட்கலையோ, மஞ்சளிலே நீராட்டும் மக்கள் குரல் கேட்கலையோ, எலுமிச்சங்கனியோடு ஏங்கும் குரல் கேட்கலையோ. மதுரை அங்காள பரமேஸ்வரி வாருமம்மா, மாவிளக்கு ஏத்தி வச்சோம் மனசு கரையலையோ, நெய் விளக்கு ஏத்தி வச்சோம் நெஞ்சங்கரையலையோ, உன் மக்கள் வாட்டம் கண்டு உள்ளங்கரையலையோ. உதக மண்டலத்து மாரியம்மா வாருமம்மா, ஆடி விழாத்தான் எடுத்தோம் ஆயி மனம் இறங்கலையோ, காப்பு கட்டி கூழ் வார்த்தோம் கன்னி மனம் இறங்கலையோ, தெருக்கூத்து தான் நடத்தி தேடி வந்தோம் இறங்கலையோ.
அங்கிருந்து மீண்டும் சிவமுத்துமாரியம்மன் ஆலயத்தை அடைந்ததும் பக்தர்களால் கொண்டு வரப்பட்ட பால்குடம் அனைத்தும் பக்தர்களால் வழங்கப்பட்டு அம்பாளுக்கு பாலாபிஷேகம் செய்யப்படுவதையும் இங்கு காணக்கூடியதாக இருக்கின்றது.
மேல்மலையனூர் வாழும் அங்காள பரமேஸ்வரி, மேனியில பூத்த முத்தை ஓங்காரி நீ இறக்கு, முகத்தினில் முத்தையம்மா முக்கண்ணி நீ இறக்கு, கழுத்தினில் முத்தையம்மா கங்காளி நீ இறக்கு. ராமநாதபுரத்துவன சங்கரி வாருமம்மா, மார்பில் பதிந்த முத்தை மாதங்கி நீ இறக்கு, வயிற்றில் படர்ந்த முத்தை வல்லணங்கே நீ இறக்கு, தோளில் விழுந்த முத்தை துறந்தறியே நீ இறக்கு. பழனி தலங்கண்ட மாரியம்மா வாருமம்மா, பாதத்தில் பாய்ந்த முத்தை பைரவி நீ இறக்கு, முதுகில் தெரிந்த முத்தை மூதணங்க நீ இறக்கு, கையில் இணைந்த முத்தை கண்ணகிய நீ இறக்கு. படவேட்டு ரேணுகாம்பா பக்தர்களை காரும் அம்மா, பாரமுத்தை நீ இறக்கி பாலர்களை காரும் அம்மா, ஏறு முத்தை நீ இறக்கி ஏழைகளை காரும் அம்மா, வந்த முத்தை நீ இறக்கி வல்லவளை காரும் அம்மா. அம்மா பாளையத்து தட்சிண காளியம்மா, ஆலயத்து வேப்பிலையில் நிழல் கொடுக்க வேணும் அம்மா. தோரணத்து வேப்பிலையில் தொட்ட விதி மாறும் அம்மா. தீட்டு தடுப்பெல்லாம் தீர்ப்பது உன் வேப்பிலையாம். நுங்கம்பாக்கம் அங்காள பரமேஸ்வரி வாரும் அம்மா. மங்களமம் குங்குமத்தால் மனை வாழ வேணும் அம்மா. இட்டு வச்ச பொட்டு உந்தன் எல்லையிலே வாழும் அம்மா. வச்ச பில்லி சூனியத்தை ஓட்டும் உந்தன் குங்குமம்மா. நெல்லை நகர் முப்பிடாரி நித்திலமே வாரும் அம்மா. நீரெடுத்து பூசிவிட்டால் ஏறெடுத்து பார்ப்பவளே. திருச்சாம்பல் தானணிந்தால் மாறும் ஐயன் கையெழுத்து. தோஷம் அணுகாமல் காப்பது உன் வெண்ணீராம். வடுகப்பட்டி பகவதி அம்மனே மாரியம்மா, வாளோடு வேலெடுத்து வந்த பகை தீர்த்தவளே. வில்லெடுத்து அம்மா நீ வீணர்களை சாய்த்தவளே.
நீங்கள் பார்த்து கொண்டு Vishnu Tv, நீங்கள்.